வணக்கம், நான் உங்கள் thangam Tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு ஃபுல் சாரியில் நம்ம வந்து ஒரு பாவாடை வந்து தைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு ப்ளவுஸும் தைக்க போகிறோம். இது வந்து என் மகளுக்கு எடுத்தது தான். பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவசர அவசரமாக எடுத்துகிட்டு வந்து தைச்சது தான். அதனால வந்து ரொம்ப தெளிவாக வந்து கொடுத்துருக்க மாட்டேன். இருந்தாலும் ஒரு ஐடியா, இந்த மாதிரி ஒரு சாரியில் நம்ம வந்து கட் பண்ணி தைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். ஃபுல்லாக எடுத்துடலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். ஆனாலும் ஃபுல்லாக வந்து வீடியோ எடுக்க முடியலை, கொஞ்சம் அவசரமாக வேலை இருந்தது. இது பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தான் வந்து என் மூத்த மகளை வந்து ஹாஸ்டலுக்கு பார்க்க போயிருந்தேன். வரும்போது இந்த சேரீ வந்து கடையில் எடுத்துகிட்டு வந்துட்டேன். வள்ளியூர் அசோகாவில் எடுத்தது தான். இந்த சாரியோட ரேட்டு பார்த்திங்கன்னா எழுநூற்றி ஐம்பது அறுபது அந்த ரேட்டில் இருந்தது. எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அப்போ இதில் வந்து நம்ம பாவாடைக்கு கட் பண்ணி தைச்சிடலாம் அப்படின்ட்டு சிப்பான் கிளாத்தில் வந்து அந்த ப்ளூ கலரில் ஒரு மயில் மாதிரி வந்திருக்கு பாருங்க, அந்த கலருக்கு மேட்ச் ஆகுற மாதிரி தாவணி வந்து கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். இதில் அந்த ப்ளவுஸ் பீஸ் வந்து ப்ளூ கலரில் வந்திருக்கு. அதே ப்ளவுஸுக்கு வந்து தைச்சிட்டேன். இப்போ இந்த பிங்க் கலர் இருக்கு இல்லையா, இது ஃபுல்லாகவே வந்து பாவாடைக்கு கட் பண்ணி தைக்கிற மாதிரி நான் எடுத்திருந்தேன். எப்படி கட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் தெளிவாக காமிச்சிருப்பேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து எடுத்து தைக்கிறதுக்கு ரொம்ப நாளாக ஆசை. பிள்ளைங்க வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஆனால் எனக்கு சுத்தமாக டைம் இல்லை. நம்ம டெய்லர்களோட அவசரம் தான் தெரியுமே, நம்ம துணிகள் வந்து அன்னன்னைக்கு தானே தைக்க முடியும். அப்படி தான் போயிட்டு இருந்தது. இது வந்து ஞாயிற்றுக்கிழமை எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை நைட்டும் சுத்தமாக தைக்க முடியலை. கொஞ்சம் வெயில் அங்கங்கே அலைஞ்சிட்டு வந்ததுனால பயங்கர தலைவலி. வந்து நல்லா தூங்கிட்டேன். காலையிலே அஞ்சரைக்கு அலாரம் வச்சு அதுக்கப்புறமும் ஒரு அரை மணி நேரம் வீட்டுக்குள்ளேயே உலாத்திக்கிட்டு அதுக்கப்புறம் தான் இதை வந்து நான் தைக்க உட்காந்தேன். இப்போ வந்து இந்த சேரீயில் பார்த்தீங்கன்னா இந்த உள் பக்கத்தில் கொஞ்சம் ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. இது வந்து எப்படியும் ஒரு அரை மீட்டர் அளவுக்கு போயிருக்கும். இது பாருங்கள், இதில் வந்து நான் அந்த ஃபுல்லாக ஜரிகை பார்டர் மாதிரி இருக்குல்ல, அதுலேருந்து தான் கட் பண்ண ஆரம்பித்தேன். இந்த முந்தானை இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குது. ரொம்ப சாரியெல்லாம் கட்டினா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். என் மகளுக்கு சொன்னால் கட் பண்ணவே மனசு இல்லைம்மா, சாரீ ரொம்ப அழகாக இருக்குது, நீங்களே கட்டிக்கிடுங்க அப்படின்னு தான் பிள்ளைங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் வந்து பிள்ளைக்காக எடுத்துகிட்டு வந்தது கண்டிப்பாக தைச்சி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இது வந்து இதை கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கு ரெண்டு விதமாக லைனிங் எடுத்திருக்கேன். ப்ளூ கலரில் வந்து ஒரு மீட்டர் எடுத்திருக்கேன், அது ப்ளவுஸுக்காக. இந்த பிங்க் கலர் வந்து மூணு மீட்டர் லைனிங் எடுத்திருக்கேன். இந்த மூணு மீட்டர் லைனிங்கை வந்து அப்படியே நீல வாக்கில் தான் மூணு பீஸாட்டு நான் வந்து கட் பண்ணிட்டேன். உயரத்துக்கு எந்த உயரம் எந்த அளவுக்கு வருதோ அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பக்கமும் விளிம்பு முடியும் பாருங்க, அந்த விளிம்பெல்லாம் வந்து ஒன்றா ஜாயின் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதில் சுருக்கு வச்சு தைக்கிற மாதிரி தான் இருந்தது. இப்போ இந்த முந்தானை இருக்குது பாருங்கள், முந்தானையை கட் பண்ணி நம்ம வந்து தாவணிக்கு சுற்றி பார்டர் கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த ஐடியா வந்து முன்னாடியே இருந்தது. அதனால் எனக்கு சுத்தமாக தைக்கிறதுக்கு டைம் இல்லை. கடைசி வரைக்கும் இந்த முந்தானை வந்து நான் அந்த ச தாவணியில் ஜாயின் பண்ணவே இல்லை. கண்டிப்பாக நான் அதுக்கு இன்னொரு வீடியோ வந்து கொடுக்குறேன். ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த மாதிரி ஜாயின் பண்ணி தைச்சோம் அப்படின்னா. இப்போ இந்த முந்தானை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். முதல்ல ப்ளவுஸையும் வந்து கட் பண்ணிடலாம். ப்ளவுஸ் பாருங்கள், அந்த ப்ளூ ப்ளூ கலரும் அந்த பிங்க் கலரும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கு இல்லையா? அதனால் வந்து இதை பார்த்ததுமே இந்த சாரீ தான் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி தான் எடுத்துகிட்டு வந்தோம். இந்த இந்த ப்ளவுஸ் பீஸ் இருக்குது பாருங்கள், இதை வந்து கட் பண்ணி அதில் உள்ள பார்டரையும் நான் தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இந்த பார்டரை வச்சு கைக்கு வந்து நம்ம வந்து நார்மலாக எல்போ ஸ்லீவ் கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி லாங் ஸ்லீவ் வந்து கொடுத்துட்டு அந்த பார்டரை அடியில் வந்து கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் மேலே வந்து இந்த பப் ஸ்லீவ் வந்து வச்சுருந்தேன். இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு இல்லையா, அந்த பப் ஸ்லீவ் தான் வச்சுருந்தேன். அது வந்து இந்த சேரீலேயே இந்த சேரீ கிளாத் இருக்கு இல்லையா, இதுலேயே வந்து கொடுத்துட்டேன். அது கொஞ்சம் கிளாத் அதிகமாக தேவைப்படும். அதனால் வந்து கொஞ்சம் ரெண்டு துண்டாட்டு கட் பண்ணி ஜாயின் பண்ணி அப்போ இந்த மாதிரி கொடுத்துருந்தேன். வந்து வீடியோ தெளிவாக எடுக்க முடியலை. கண்டிப்பாக நான் இன்னொரு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இன்னுமே நிறைய தைக்க வேண்டியது இருக்குது. பார்த்திங்கன்னா ஃபேமிலியில் விசேஷங்கள் எல்லாமே வந்துட்டுருக்கு. அதனால் கண்டிப்பாக பிள்ளைங்களுக்கு தைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இன்னொரு வீடியோவில் வந்து அவங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போது அந்த சாரியும் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். கிட்டத்தட்ட ஒரு மூணேகால் மீட்டர் அந்த அளவுக்கு இந்த ஜரிகையோடு சேர்ந்த பக்கம் வந்து இருந்திருக்கும். முந்தானே தனியாக கட் பண்ணியாச்சு, ப்ளவுஸை தனியாக கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா உள்ளே வந்து கொஞ்சம் ப்ளைனாகவே கொடுத்துருந்தாங்களே அந்த கிளாத்தை தனியாக கட் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து நமக்கு பாவாடைக்கு வரும்போது இந்த மாதிரி ஒரே மாதிரி கிளாத்தாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் சேரீ எடுக்கும் போதுமே எல்லாமே கொஞ்சம் ஒரே மாதிரி இருக்கா அப்படின்ட்டு நீங்கள் சேரீயில் எடுத்து தைக்கிறதா இருந்தால் செக் பண்ணி எடுங்க. நான் வந்து அந்த ஒன்று மட்டும் கவனிக்கலை. இருந்தாலும் அது வந்து கொஞ்சம் தான் கழிஞ்சு போச்சு. நமக்கு எப்படியும் ஒரு சே ஒரு பாவாடைக்கு வந்து மூணுலேருந்து மூன்றரை மீட்ரு நல்லா தாராளமாக சுருக்கு வச்சு தைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இது இந்த அளவுக்கு போதும் அப்படின்ட்டு எடுத்துட்டேன். பாவாடையோட உயரம் பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்பது இன்ச்சு. அதை வந்து கீழே அடியில் இருந்து மேலே நான் உயரத்தை அளந்துட்டு கட் பண்ணி மேலே உள்ள பகுதி இந்த பார்டரோடு சேர்ந்து கொஞ்சம் வந்துருந்து அதை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் நம்ம மேலே வந்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு பட்டியெல்லாம் வச்சு தைப்போம் பாருங்கள், அதே போல் தான் தைச்சிருந்தேன். வந்து கொளுத்து வைக்கிற மாதிரி நாடா போடுற மாதிரி தைக்கலை. இப்போது இந்த பாவாடையிலேருந்து ஒரு மூணு நாலு இன்ச்சுக்கு மேலே உயரம் கம்மியாக இருக்கிற மாதிரி இந்த லைனிங்கை வந்து மூணு பீஸாக நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். நான் நீள வாக்கில் தான் போட்டிருந்தேன். இப்போது இது வந்து சுருக்கு வச்சு தைக்கிற மாதிரி தான் வரும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து கொஞ்சம் கிராஸாக கட் பண்ணி எடுத்து அம்பர்லா கட்டிங் போடுற மாதிரி வரும். இருந்தாலும் இது நம்ம சுருக்கு வச்சு பாவாடை தைக்கிறோம் இல்லையா, அதனால் இதையும் கொஞ்சம் கொஞ்சமாக சுருக்கு வச்சு தைச்சிடலாம் அப்படின்ட்டு அதை எடுத்து வச்சுட்டேன். இப்போ முதல்ல அந்த சேரீயில் ரெண்டு பக்கத்துலேயும் நம்ம கட் பண்ணி எடுத்தோம் பாருங்க, அந்த பிசுறு வந்து வெளியில் வராமல் இருக்கிறதுக்காக ரெண்டு பக்கத்தையும் அந்த விளிம்பை வந்து மடித்து தையல் போட்டு எடுத்துக்கிட போகிறேன்.
எப்போவுமே பாவாடை தைக்கும்போது இந்த மாதிரி ரெண்டு பக்கத்துலேயும் அந்த விளிம்பெல்லாம் அந்த பிசுறு இல்லாத அளவுக்கு நம்ம மடித்து தையல் போட்டோம் அப்படின்னா சுருக்கெல்லாம் வச்சு தைக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ரெண்டு பக்கத்துலேயும் நான் வந்து மடித்து தையல் போட்டுட்டேன். இனி வந்து இதை நல்ல பக்கத்தை மேலே வர்ற மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து பாவாடைக்கு சுருக்கு வைப்போம்ல, அதே மாதிரி வச்சிட வேண்டியதுதான். இந்த இடுப்பு சுற்றளவு வந்து ஒரு முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி மூணு இன்ச்சு அந்த லூஸுக்கு எல்லாம் சேர்த்து அந்த மாதிரி தேவைப்பட்டது. அதுக்கேற்ற மாதிரி நான் அந்த சுருக்கு வர்ற மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சு தச்சுட்டு இருந்தேன். முதல்ல வந்து ஒரு மூன்றரை இன்ச்சு அகலத்தை விட்டுட்டு அதுக்கப்புறமா அதில் இருந்து இந்த மாதிரி ஒரு மார்க் பண்ணிவிட்டு உள்ளே தள்ளி கொஞ்சம் மடித்து விட்டுட்டேன். மறுபடியும் இந்த சுருக்கு வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு லெவலில் வர்ற மாதிரி ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு கொஞ்சம் அதிகமான கிளாத்தை உள்ளே தள்ளி விடணும். ஏன்னா அந்த முதல்ல வச்ச சுருக்குக்கு அந்த பக்கத்தில் தான் நம்ம வந்து ஊசி நிற்குது பாருங்கள். அதில் வந்து இந்த சுருக்கு வந்து உள்ளே போய் கவர் ஆகுற மாதிரி ஒரு ப்ளீட்டுக்கு உள்ளே தள்ளியே நம்ம எடுக்கிற மாதிரி எடுக்கணும். ஏன்னா இந்த கொஞ்சம் அகலம் அதிகமாக இருக்குது கிளாத்து. அப்போ அதை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் உள்ளே தள்ளி தள்ளி விட்டு நம்ம சுருக்கு வந்து ஒரே லெவலில் வச்சோம் அப்படின்னா சுருக்கு வந்து கீழே வரைக்கும் அப்படியே அழகாக இருக்கும், நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால இந்த மாதிரி வந்து பார்த்து வச்சுட்டு இருக்கேன். ஒருவேளை நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் வச்சு தச்சு முடிக்கிறீங்க, முடித்ததுக்கப்புறமும் நம்ம இடுப்பு சுற்றளவு சரியாக வரையலை அப்படின்னா ஒரு டைம் வந்து அந்த சுருக்கை வந்து பிரிச்சுட்டு மறுபடியும் நம்ம எந்த இடத்துல அதிகப்படுத்தணுமோ குறைக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி சுருக்கை வந்து கொஞ்சம் பெருசாக கூட தைச்சிடலாம், இல்லைன்னா குறைச்சி தைச்சிடலாம். அந்த மாதிரி இந்த பாவாடை பொறுத்தளவுக்கு நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சுருக்கு வச்சு தைச்சிடலாம். ஆனால் சுருக்கு மட்டும் ஒரே லெவலில் வர்ற மாதிரி இருக்கணும். அதே மாதிரி இந்த சுருக்கு வைக்கும்போது வந்து தையலோட அளவை வந்து கொஞ்சம் பெருசுபடுத்தி வச்சிட்டோம் அப்படின்னா மொதல் நம்ம வைக்கிற சுருக்கு வந்து கொஞ்சம் சரியாக வரையலை அப்படின்னா அதை வந்து டக்குனு நம்ம எடுத்து விட்டுட்டு ரெண்டாவது சுருக்கு வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால் எப்போவுமே இந்த மாதிரி சுருக்கு வச்சு தைக்கும்போது தையலோட அளவை கொஞ்சம் பெருசுபடுத்தி வச்சு தைக்கலாம். நான் அப்படி தான் வச்சு தைச்சிட்ருக்கேன். முதல்ல வந்து கொஞ்சம் ஒரு பாதி போல் சுருக்கு வச்சதுக்கப்புறம் எனக்கு அந்த அளவு வந்து கொஞ்சம் சரியில்லாத மாதிரி இருந்தது. மறுபடியும் நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் அந்த ரெண்டு இன்ச்சு அளவை வந்து கனெக்ட் பண்ணி வச்சு அதுக்கப்புறம் சரியாக வந்துட்டு இப்போ வந்து சுருக்கெல்லாம் வச்சு எடுத்தாச்சு. இது வந்து முதலையே நம்ம இந்த மாதிரி சுருக்கு வச்ச உடனே இதை வந்து கொஞ்சம் அயன் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். ஆனால் நான் வந்து முதல்ல அயன் பண்ணலை. இப்போ வந்து இந்த லைனிங் இருக்கு இல்லையா, மூணு துண்டாட்டு இருந்தது, அதை வந்து அந்த விளிம்பும் விளிம்பும் வர்ற மாதிரி நேராக மூணு பீஸையுமே வச்சு ஜாயின் பண்ணிக்கிட்டேன். இதில் இன்னொன்று இருக்குது, நம்ம பாவாடைலாம் தைக்கிறதுக்கு சேரீ செலெக்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா சேரீ வந்து நம்ம இப்படி சுருக்கு எடுக்கிற பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படி பணிஞ்சு இருக்கிற மாதிரி வரணும். அந்த நூல் வந்து அப்படி நேரே வரணும். குறுக்க வர்ற மாதிரி வந்தால் அப்படி சேரீ வந்து படர்ந்துக்கிட்டு இருக்கும். நம்ம சில சேரீலாம் கட்டும்போதே தெரியும், காப்பர் சேரீலாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த கொசுவெல்லாம் எடுக்கும்போது அப்படியே அகலமாக பறந்துட்டு இருக்கும். அது வந்து நல்லாவே இருந்த மாதிரி இருக்காது. அந்த மாதிரி சேரீலாம் எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் ரொம்ப பறந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த சுருக்கு வந்து நேரே நேரே வந்த மாதிரி இருக்காது. அதனால் எப்போவுமே சேரீ செலெக்ஷன் பண்ணும்போதும் நம்ம அந்த மாதிரி பார்த்து வந்து ப எடுத்துடலாம். அது இன்னுமே கொஞ்சம் சுருக்கு வச்சு தைக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி பப் ஸ்லீவ் தைக்கும் போதும் அப்படி தான். அந்த மாதிரி நம்ம வந்து நேரே நேரே வரக்கூடிய இடத்துல எந்த இடத்துல மடிப்பு வருது, மடிப்பு பணிஞ்சு வருது அப்படிங்கிறத பார்த்து அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த சுருக்கு வந்து வச்சு தைக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த கையில் வச்சுருக்க சுருக்கு இருக்குது பாருங்கள், அது ரொம்ப அப்படி ஒரு மாதிரி அகலமாக விரிஞ்சிட்டு அது ஒரு சேஃப் நல்லா இல்லாத மாதிரி இருக்கும். அதனால் இந்த ஒரு சில பாயிண்டெல்லாம் கொஞ்சம் கவனிச்சிட்டோம் அப்படின்னா தைக்கிறதுக்கப்புறம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து பாவாடை கரெக்டாக சுருக்கு வச்சு முடிச்சிட்டேன் பாருங்கள். அந்த லைனிங் இருக்குது பாருங்கள், அது வந்து அகலமான பீஸை இப்போ நான் வந்து அந்த நல்ல பீஸ் இருக்கு இல்லையா பாவாடை சுருக்கு வச்சு வச்சுருக்கிறதுக்கு அதுக்கு அடியில் இருந்தே வச்சுட்டு வர்றேன். ஏன்னா இதையும் தனியாக வச்சு அளந்து அளந்து சுருக்கு வச்சு தைக்கிறதுக்கு இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இடது கையில் வந்து அந்த நல்ல கிளாத்தை பிடிச்சிருக்கேன் பாருங்கள். அடியில் லைனிங் இருக்கு இல்லையா, லைனிங்கை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு சின்ன சின்ன சுருக்காக வச்சு வச்சு அப்படியே கொண்டுட்டு வந்துட்டுருக்கேன். இப்போ வந்து ஒரு மூணு நாலு சுருக்கு அப்படியே வந்து கையால் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா மேலே இருக்க கிளாத்தை அப்படியே பிடிச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சம் தைச்சிட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம தனித்தனியாக வச்சு ஜாயின் பண்ணிவிட்டு அந்த ரெண்டு கிளாத்தும் ஒரே அளவில் முடிஞ்சிருக்கா அப்படின்ட்டு பார்க்கணும், மறுபடியும் இதை வந்து அட்டாச் பண்ணணும், அது ஒரு பெரிய விஷயந்தான். அதனால் இது கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. அது இல்லாமல் இந்த கிளாத்து வந்து ஓரளவுக்கு தைச்சி முடித்து கொண்டுட்டு வந்துட்டேன். கடைசியில் வந்து கொஞ்சம் கிளாத்து வந்து வித்தியாசம் வந்தது. அதை நான் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இப்போ இந்த அளவுக்கு மேலே உள்ள கிளாத் இருக்குது பாருங்கள், இது வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. அப்போது வந்து கடைசியில் வச்ச அந்த ரெண்டு மூணு சுருக்கையும் கொஞ்சம் பெரிய சுருக்காக வச்சுட்டேன். ஏன்னா பிரித்து தைக்கிறது எதுக்கு ரிஸ்க்கு தானே அப்படின்ட்டு இதை வந்து அதுக்கேற்ற மாதிரி வர்ற மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ரெண்டு மூணு சுருக்கையும் வச்சு முடிச்சிட்டேன். கரெக்டாக ஈக்குவல் பாயிண்டில் வந்துட்டேன். இப்போது இந்த பாவாடையை ஏற்கனவே நம்ம வந்து சைடில் மடித்து தைச்சிருந்தோம். இப்போ இந்த லைனிங்கில் வந்து சைடில் விளிம்பு பகுதி வர்ற மாதிரி தான் வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம கடைசியில் நார்மலாக பாவாடை ஜாயின் பண்ணோம்னா அதுமாதிரி ஜாயின் பண்ணால் போதும். உள்பகுதியில் பாருங்கள், இந்த மாதிரி தான் சுருக்கு இருக்குது, சின்ன சின்னதாக. மேலே உள்ள கிளாத்தில் ஒரே மாதிரி லெவலில் சுருக்கு வச்சுருக்கோம். இனி வந்து இதை அயன் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். முதல்ல அயன் பண்ணி வந்தோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும். இப்போ அந்த லைனிங்கையும் பாவாடையும் வந்து நான் இன்னுமே சைடில் வந்து ஜாயின் பண்ணலை, தனித்தனியாக தான் நிற்குது. அதனால் லைனிங்கை மட்டும் ஒரு பக்கம் எடுத்து விட்டுட்டு அந்த நல்ல கிளாத்தை மட்டும் ஒரு பக்கம் அப்படியே விரித்து வச்சுட்டு அயன் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். இது வந்து கொஞ்சம் சொதப்பல் தான். ஏன்னா முதலே வந்து நம்ம இதை அயன் பண்ணியிருக்கணும், அப்போ ரொம்ப ஈஸியாக இருந்திருக்கும். ஆனாலும் ரெண்டு பக்கமும் அந்த விளிம்பை வந்து ஜாயின் பண்ணாமல் விட்டதுனால இந்த மாதிரி தனியாக இப்போ ஓப்பன் பண்ணி எடுத்து வச்சு அயன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் அயன் பண்ணிவிட்டு மகாட்ட கொடுத்துட்டேன். அவள் வந்து நீட்டாக அயன் பண்ணி எடுத்து வச்சா. அதுக்கப்புறம் வந்து காலையிலே டிஃபன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கிச்சனில் கொஞ்சம் சாம்பார் வைக்கிற வேலை, அதுக்கப்புறம் மிஷினில் வேலை, பாவாடைக்கு அந்த பட்டியெல்லாம் மடித்து தைச்சி ஊக்கெல்லாம் வைப்போம் பாருங்க, அதெல்லாம் எடுக்கவே முடியலை, அப்படியே விட்டுட்டேன். வீடியோ எடுப்போமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனை வந்துச்சு. ஏன்னா அவசரமாக இருக்கக்கூடிய டைமில் நிறைய நாள் இந்த மாதிரி போயிருக்கு. கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு இருப்போம், கடைசியில் அதை அப்படியே எடுக்காமல் விட்டுருவோம். அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கோம். இப்போ ப்ளவுஸும் பார்த்திங்கன்னா அந்த ப்ளூ கலரில் உடம்பு ஃபுல்லாக கட் பண்ணிட்டேன்.
இது அந்த சேரீயில் உள்ள கிளாத்தில் இந்த மாதிரி கொஞ்சம் பப் ஸ்லீவ் வைக்கிறதுக்காக ரெண்டு கைக்கும் ரெடி பண்ணி தச்சு வச்சுட்டேன். அதுக்கப்புறமா இந்த பானை நெக்கு வந்து வச்சுருந்தேன். நல்லா ரவுண்டாக வந்து நடுவில் வந்து ரோப் வைக்கிற மாதிரி கொஞ்சம் தச்சிருந்தேன். அதுக்கு நம்ம நார்மலாக கேன்வாஸ் எல்லாம் வச்சு தைப்போலே அதே மெத்தடில் தான் தைச்சிட்டு அதில் சுற்றியும் சேரீயில் உள்ள கிளாத்தில் வந்து கேன்வாஸ் வச்சு அயன் பண்ணி தைக்கிற மாதிரி தைச்சிருந்தேன். அதுக்கு விளிம்பில் அந்த ரோஸ் கலரும் கோல்டு கலரும் வர்ற மாதிரி ஒரு காலிஞ்சி அளவுக்கு லேஸ் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன் இந்த இடத்த. முன் பக்கத்தில் வந்து இந்த பார்டர் எதுவுமே கொடுக்கல, நார்மலாக லேஸ் மட்டும் கொடுத்து ஷோல்டரெல்லாம் ஜாயின் பண்ணி தைச்சிருந்தேன். அந்த கையோட அடியில் வந்து இந்த ப்ளவுஸ் பீஸில் இருந்த பார்டரையும் கொடுத்து தைச்சிட்டேன். தைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்து. ஆனால் இன்னுமே இதில் இன்னும் கொஞ்சம் நிறைய ஒர்க் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப கிராண்டாக இருக்கும். இப்போ நம்ம கடைகள்லாம் இந்த மாதிரி ஒரு பாவாடை செட்டு வாங்கணும்னு போனாலே ஆயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்கும். மறுபடியும் நம்ம வந்து ப்ளவுஸ் தைக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் நான் வந்து இது ஒரு துணி எல்லாமே எடுக்கிறதுக்கு ஒரு ஆயிரம் ஆயிரத்தி நூறுரூவா அந்த அளவுக்கு ஆயிருக்கும். அதுக்கப்புறமா நான் வந்து தைக்கிற இதுதான். நம்ம தைக்கிறதுனால கொஞ்சம் பெருசாக யோசிக்கலை. இருந்தாலும் நம்ம பிள்ளைங்க அளவுக்கு நம்ம விருப்பப்பட்ட மாதிரி அழகாக பார்த்து தைச்சிக்கிட்டோம் இல்லையா, அதனால ஒரு திருப்தி தான். தைச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் கையெல்லாம் இருந்தது. பின்னாடி ரோப்பு வச்சு இந்த இடத்தெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ரொம்பவே நல்லா இருந்தது. இன்னொரு வீடியோவில் இந்த சேரீயில் அந்த முந்தானே வந்து கட் பண்ணி ஜாயின் பண்ணுற வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு டைம் இல்லாததுனால இன்றைக்கி இந்த அளவு தான் முடிஞ்சுது. இதை வந்து தச்சு முடிக்கிறதுக்கு ஒரு பதினோரு மணி ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் மறுபடியும் சமையல் வேலைலாம் பார்க்குற மாதிரி இருந்து மகளுக்கும் தச்சு கொடுத்தாச்சு. சந்தோஷமாக போட்டுட்டு பிறந்த நாளை வந்து சூப்பராக கொண்டாடியாச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மாடல் எப்படி இருந்தது, சாரீ எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே என்னோட சேர்ந்து நீங்களும் மகளுக்கு ஒரு பிறந்தநாள் வாழ்த்து வந்து தெரிவிச்சிருங்க. கொஞ்சம் லேட்டாக தான் வீடியோ போடுற மாதிரி இருந்தது. வீடியோ இது வரைக்கும் பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.